என்னமா நடிக்கிறாரு ஜெகத் ரட்சகர். நல்ல வேளை சிவாஜி காலத்துல இவர் சினிமாவுக்கு வரல, இல்லைன்னா செவாலியர் பட்டத்தை தட்டி தூக்கி இருப்பாரு ஜெகத் ரட்சக அண்ணன். நல்லா பேசுவார்னு தெரியும், ஆனா நல்லா நடிக்கிறாருன்னு இப்ப பார்த்தாதான் தெரியுது. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 69 பேர் செத்தான், அதுக்கு கண்ணீர் வடிக்காத ஜெகத் ரட்சகன் அவர்கள் இங்க வந்து நீலி கண்ணீர் வடிச்சு மக்களை ஏமாத்த பாக்குறாரு. என்னமா நாடகம் நடத்துறாங்க. நாடாளுமன்ற தேர்தல்ல கூட இப்படி இவங்க கதறி பார்க்கலையே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல தோல்வி பயத்துல கதறோ கதறன்னு கதறாங்க. ஏன் பொன்முடி இந்த கண்ணீர் விட்டு இந்த கிழிஞ்ச சட்டையெல்லாம் காமிச்சு நாடகம் நடத்துறான்ல, ஏன் ஜெகத் ரட்சகனை விட்டு நடிக்க விடுறாங்க? அதுலயும் சாதி காரணம். எல்லாத்துலயும் சாதியை தேடி பிடிச்சி முன்னிறுத்தக்கூடிய நீங்க இந்த வன்னியர் சாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாலே இந்த நாடகம்லாம் நடத்த வேண்டாம், இந்த மக்கள் ஓட்டு போட்டுடுவாங்கன்னு ஏன் புரிய மாட்டேங்குது? ஏன் புரிய மாட்டேங்குது? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில கூட இந்த வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு தர முடியாதுன்னு மு.க. ஸ்டாலின் சட்டசபையில அறிவிக்கிறாரு. அதுக்கு கண்ணீர் வடிக்காத ஜெகத் ரட்சகன் அவர்கள் இங்க வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறார், நீலி கண்ணீர் வடிக்கிறார். திமுக காரங்களை அடிச்சுட்டாங்க பாமக காரங்க அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்றீங்களே, பொய் பிரச்சாரம் பண்றீங்களே, உங்களுடைய இத்தனை வயசுக்கு இது அழகா? உங்களுக்கு இது அழகா இருக்குமா? இதே ஜெகத் ரட்சகன் அவர்கள், இதே ஜெகத் ரட்சகன் அவர்கள் எதுக்கு அழுவணும்? இந்த வன்னியருடைய வயிற்றுல அடிக்கிறீங்களே, இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்றீங்களே, ஏன் இப்படி அடாவடி பண்றீங்க, பாவத்தை சேர்க்கறீங்க? இந்த பாவப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்காத தானே ஐயா போராடுறாங்கன்னு அதுக்கு தானே கண்ணீர் விட்டு அழுதுருக்கணும் முதலமைச்சர்கிட்ட. முதலமைச்சர்கிட்ட அதுக்கு தானே அழுதுருக்கணும். வீரபாண்டியார் போன்ற ஆளுமைகள்லாம் அன்னைக்கு வன்னியர்களுக்கான குரல் கொடுத்தாங்க திமுகவுல, ஒருத்தர் ஐயா அவர்கள் பக்கம் நின்று. இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள் எல்லாம் மு.க. ஸ்டாலினுக்கு பயந்துகிட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு பயந்துகிட்டு, ஏன் இன்ப நிதிக்கும் காவடி தூக்கிக்கிட்டு இப்படியான கண்ணீர் விட்டு நாடகம் நடத்துறீங்க? கண்ணீர் விட்டு. அதுல வேற சொல்றாரு, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்கப்பா, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்கப்பா, என்னப்பா இது அநியாயமா இருக்கு அப்படின்னு. நாங்களும் அதே தாங்க கேட்கிறோம், என்னங்க இது அநியாயமா இருக்கு? அடிக்கிறான், அதுக்கு காரணம் குடிதான் அப்படின்னா ஏன் இதை குடிய ஒழிக்க மாட்டேன்றீங்க? சாராய கடையை மூடுனா என்ன? சாராய கடையை மூடுனா என்ன? டாஸ்மாக் கடை நீங்க தானே வியாபாரம் பண்றீங்க. ஒரு அந்த வீடியோல 4 தடவை 5 தடவை சொல்றாரு, 4 தடவை 5 தடவை சொல்றாரு, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான், குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னா அவன் பாமகக்காரனா இருக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிங்க ஃபர்ஸ்ட், அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க. நீங்க சொல்றீங்கல்ல அந்த ஸ்டேட்மெண்ட்ல இதுவும் அடங்கிடுது. அந்த குடியை ஒழிக்கணும் தானே பாமக போராடிக்கிட்டு இருக்கு. இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு நீதி கிடைக்கணும் தானே பாமக போராடிக்கிட்டு இருக்கு.
அதுக்கு ஜெகத் ரட்சகன் அவர்கள் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான்னு கதறக்கூடிய ஜெகத் ரட்சகன் அவர்கள் இந்த குடியை ஒழிச்சா ஏயா இப்படி மக்கள் பாழாகிறான்னு முதலமைச்சர் கேட்கலாம்ல, சொல்லலாம்ல. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுக்கு ரெண்டுக்கான விடைக்கு தான் நாங்க போராடுறோம். ஒண்ணு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, ரெண்டு இந்த சாராய கடையை மூடணும், சமூக நீதி நிலை பெறணும், இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு நீதி கிடைக்கணும் தான். ஆனா இந்த ரெண்டு விஷயத்துக்கும் விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறமும் ஆணவத்தோட அகம்பாவத்தோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்கிறாரு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு அறிவிக்கிறாரு, மதுவிலக்கை அமல்படுத்த முடியாதுன்னு அறிவிக்கிறாரு. ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்களே, நீங்க கதற வேண்டிய இடம் இங்க இல்ல, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு முன்னாடி. இந்த நாடகம் எல்லாம் இனிமேட்டு இந்த மக்கள்கிட்ட எடுபடாது. இந்த ஊமை ஜனங்கள்கிட்ட நீங்க ஏமாத்துறது அத்தனையும் போதும், ஏமாத்துறது அத்தனையும் போதும். இனிமேலும் ஏமாத்தாதீங்க. முடிஞ்சா மு க ஸ்டாலினுக்கிட்ட இடஒதுக்கீடை தர சொல்லுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லுங்க, சாராய கடையை மூட சொல்லுங்க. அதை விட்டுட்டு பொன்முடிக்கு பக்கவாத்திய வாசிக்கிற வேலையெல்லாம் இங்க வன்னியர் மக்கள்கிட்ட எடுபடாது.